Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டம் இன்றோடு முடிந்து விட்டது தங்கமே. யார் உன்னை அவமானப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, யார் நீ வேண்டாம் என்று சொன்னார்களோ, உன்னை முன்னுக்கு தள்ளி பின்னுக்கு யார் பேசினார்களோ அவர்களுடன் ஆட்டத்தை இன்றோடு நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன் தங்கமே. நீ அனைவரின் மீது பாசம் வைத்து அந்த பாசத்திற்காக ஏங்கி காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த பாசம் ஒரு நாள் உன்னை கண்கலங்க வைத்து விட்டது. அதனால் இப்பொழுது மிகவும் நீ வருத்தத்தில் இருக்கின்றாய். அன்பு வை, தவறில்லை. ஆனால் அளவு கடந்த அன்பு நிச்சயம் உன்னை கண்கலங்க வைக்கும் செல்லமே. என் பிள்ளையான நீ அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையாகி இருக்கின்றாய். உனக்கென்று ஒரு வாழ்க்கை உள்ளது தங்கமே. அதில் அழகான சில உறவுகள் இருக்கின்றன. அவர்களுடன் நீ சந்தோஷமாக வாழ். உன்னை விட்டு சுயநலமாக பிரிந்து சென்றவர்களின் முன்னிலையில் நீ உயர்ந்து காட்ட வேண்டும். அவர்களுடைய ஆட்டத்தை நான் பார்த்து கொள்கின்றேன். அவர்கள் உன் வாழ்க்கையில் ஆடிவிட்டார்கள். இனி நான் அவர்கள் வாழ்க்கையில் ஆடப் போகின்றேன். உன்னை அழ வைத்தவர்களை உன்னுடைய காலில் நான் விழ வைப்பேன் தங்கமே. இது என் சத்திய வாக்கு. நீ உயர்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும். பாசம் என்ற ஒன்று உன்னிடம் வந்துவிட்டால் அனைத்தும் பறந்து போய்விடுகிறது. அவையெல்லாம் விட்டுவிடு. உனக்கு எது தேவையோ அதை மட்டும் இப்பொழுது செய்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கைக்கான கனவை நோக்கி சென்று கொண்டே இரு தங்கமே. அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன்னுடைய மனதை தேற்றிக்கொள். உன்னுடைய புத்தி சொல்வதுதான் சரி. நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்காகவும் நீ பயப்பட வேண்டாம். தைரியமாக இரு. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற தன்னம்பிக்கையை உன்னில் வளர்த்துக்கொள். நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டம் அடக்கும் நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக இரு. நான் பார்த்து ஏற்ற நல்ல தீர்வை உனக்கு கொடுக்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி.